நுவரெலியா மாவட்டத்தில் கொட்டகலை பிரதேசத்தில் அமைந்துள்ள எத்தன் சைட், இப்பொழுது அது அப்பொழுது கிளாத் தோட்டம், இப்பொழுது எத்தன் சைட் ஆங்கில பெயரில். அந்த தோட்டத்தில் தான் நான் 1945ஆம் ஆண்டு பிறந்தேன். என்னுடைய அப்பா அந்த தோட்டத்தில் கணக்கு பிள்ளையாக இருந்தார். அம்மா தோட்ட தொழிலாளியாக இருந்தாங்க. ஆனால் கணக்கு பிள்ளையாக இருந்தாலும் கூட அவருக்கு இந்த தனி வீடு கொடுக்கப்படவில்லை, லயத்தில் தான் இருந்தார். என்னுடைய தாத்தாவெல்லாம் அதே தோட்டத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் கங்காணி இருந்தாங்க. எல்லோரும் லயத்தில் தான். அப்போ நான் பிறந்தது லயத்தில் தான் பிறந்து பிறகு என்னுடைய பள்ளிக்கூட வாழ்க்கை தோட்ட பாடசாலையில் அமையவில்லை. காரணம், என்னுடைய அப்பா ஹட்டனிலே அமைந்துள்ள ஹைலண்ட்ஸ் கல்லூரியில் படித்திருக்கிறார். என்னுடைய தாத்தா அவருடைய பிள்ளைகளை அந்த பள்ளிக்கூடத்திலே படிப்பிக்க செய்த காரணத்தினால் என்னையும் என்னுடைய அப்பா ஆரம்ப காலம் முழுதிலே அந்த பாலர் வகுப்பு முழுதிலே ஹைலண்ட்ஸிலே போட்டு விட்டார். ஹைலண்ட்ஸிலே தான் என்னுடைய பள்ளிக்கூட வாழ்க்கை ஆரம்பித்தது. நான் மாத்திரமில்லை, அப்படி போனவர்கள் பலர் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. காரணம், போக்குவரத்து வசதி தான். ஒன்று கொட்டக்கலைக்கு வந்து கொட்டக்கலையிலேருந்து பஸ் ஏறி போக வேண்டும். அது பஸ் வந்து அந்த காலத்தில் கிடைப்பது மிக கடினம். பஸ்காரர் பள்ளிக்கூட பிள்ளைகளை ஏற்றுவது கிடையாது, ஒரு பஸ் தான் ஓடும். அதற்காக நான் பெரும்பாலானவர்கள் அந்த பள்ளிக்கூட அந்த தோட்டத்திலிருந்து போன ஒரு 10-20 மாணவர்கள், 10 பேர், நிறைய பேர் படித்தார்கள். அவர்கள் எல்லாரும் அந்த பக்கத்து தோட்டங்களை கடந்து இலங்கையிலே மிக நீண்ட சுரங்கம், ரயில்வே சுரங்கம் என்று சொல்லப்படுகிற அந்த சிங்கமலை சுரங்கத்தின் வழியாகத்தான் நாங்கள் போகணும். கிட்டத்தட்ட நான் ஒரு 10-12 வருடங்கள் அந்த சுரங்க வழியாகத்தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மணி ஒன்றரை மணி தியாலங்கள் காலையில் நடந்து, படிக்கட்டு ரோடு இதெல்லாம் ஓடியும் நடந்தும் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ந்தது. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியர்கள், குறிப்பாக சிவலிங்கம், ரா சிவலிங்கம், திருச்செந்தூர், இவர்கள் தான் அந்த காலத்தில் இந்த மலையகம் என்ற சொல்லை அதை சிலர் இந்த இளஞ்செழியன் போன்றவர்கள் அதை பாவித்திருந்தாலும் அதற்கு ஒரு உயிரூட்டி அதை உரமூட்டி அதை வளர்த்தவர்கள் இவர்கள் தான் இலக்கிய சமூக மட்டத்தில். அந்த நாட்களில் நான் மலைய ஹைலண்ட்ஸ் கல்லூரியிலிருந்து நான் பெற்றுக்கொண்ட முக்கியமான ஒன்று இந்த சமூக அக்கறை. அது எல்லா இடங்களிலும் எல்லாருக்கும் அது வருவது கிடையாது. இப்போ தன்னுடைய தொழில் அதோடு பார்த்து கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அது எந்த நேரம் என்னோடு இருந்தது. அது காரணமாக தான் அந்த எழுத்துத்துறை நான் கூட ஈடுபாடு காட்ட வேண்டியிருந்தது. அவர்கள் கற்றுத்தந்த பாடங்கள் காரணமாக. அந்த காலத்தில் இன்னொன்று முக்கியமாக நான் ஒன்று சொல்லலாம். ஒரு கட்டுரை போட்டி நடந்தது. கொழும்பு விவேகானந்த சபை இந்த ஆறுமுகம் நாவலர் இன்னமும் நடத்துகிறார்கள். அதில் ஒரு தேசிய மட்டத்தில் ஒரு கட்டுரை போட்டி நடந்தது. இந்த தேசிய மட்டத்தில் கட்டுரை போட்டி நடந்த பொழுது அதில் எனக்கு முதலாவது பரிசு கிடைத்தது. அது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு பெரிய சிறந்த சாதனையாக அந்த அதிபர் அடிக்கடி சொல்லிக் கொள்வார். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. பள்ளிக்கூடத்திலே அதை அனௌன்ஸ் பண்ணும்போது, அதை வெளிப்படுத்தும் பொழுது அதிபர் கூறினார், இந்த போட்டியில் மூன்றாவது பரிசு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருவருக்கும், இரண்டாவது பரிசு மட்டக்களப்பில் ஒருவருக்கும், முதலாவது பரிசு இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளவருக்கும். அப்போ அந்த அந்த மண்டபமே அதிர்ந்தது. ஏனென்றால் அந்த கைத்தட்டல்கள். ஏன்னால் அப்படி ஒரு தேசிய மட்டத்தில் நான் நினைக்கிறேன் முதலாவது ஒரு கட்டுரை போட்டி நடந்து அதில் அப்படி ஒரு பரிசு பெற்றது அவருக்கு தெரிந்த வரையில் நானாகத்தான் இருந்தேன். எனக்கும் அதுக்கு பின்னால் சிலர் இப்பொழுது நிறைய பேர் எடுக்கிறார்கள். அந்த நாட்களில் அது ஒரு பெரிய சாதனையாக கருதப்பட்டது. எனக்கு பல கஷ்டங்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கும்பொழுது பல பெரிய சிரமம் ஒன்று எனக்கு ஏற்பட்டது. அது வேறு யாருக்கும் ஏற்பட முடியாத ஒன்று. ஒரு மண் சரிவில் நான் என்னுடைய அம்மாவை தவிர என்னுடைய தந்தை 3 தங்கைகளை ஒரே நாளில் இழந்தேன். அது பெரிய ஒரு இழப்பு, யாருக்கும் அது வர முடியாத ஒன்று. பெரகலை, புத்தளை பெரகலையில் 1966ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி அந்த நிகழ்வு நடந்தது. நான் பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு படிக்கும் பொழுது அப்படியே அப்போ நான் என்ன செய்வது, அது ஒரு பெரிய அது சோதனையா வேதனையா ஒன்று அப்படி எல்லாமே அப்படி இருந்தும் கூட என்னை அந்த நேரத்தில் தூக்கி பிடித்தவர்கள் தான் என்னுடைய அந்த ஆசிரியர்கள் தான் என்னை அதை செய்தார்கள் அவர்கள் மேலே கொண்டு வருவதற்கு. அரசாங்கத்துறையில் அந்த காலத்தில் 60களில் அல்லது 70களில் நுழைந்தவர்கள் மிக குறைவு. உங்களுக்கு தெரியும், இந்த பிரஜா உரிமை காரணமாக படித்தவர்கள் ஓரளவு குறைவு, பட்டம் பெற்றவர்கள் தகுதி பெற்றவர்கள் மிக குறைவு. அந்த தகுதி பெற்றவர்களும் அரசாங்கத்துறையை நாடவில்லை, அதை நாடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கவில்லை, மிக குறைவானவர்கள். அப்போ அதில் ஓரளவுக்கு வந்தது நான். ஒப்பிட்டாலும் அங்கங்கே பார்க்கும்பொழுது ஒரு சிலவர்கள் அங்கங்கே இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த செயலாளர், அமைச்சு செயலாளர் என்ற நிலைக்கு வந்தவர் நான் அறிந்தவரையில் <laughs> நான் என்னைத்தான் சொல்லலாம் போல தெரியும், நான் தான். இதை விட இன்னும் ஒருவர் இருந்தார், இந்த ராமானுஜம் அவர்கள், கலாநிதி ராமானுஜம் அவர்கள். ஆனால் அவர் இந்திய வம்சாவளி சார்ந்தவர். நாங்கள் 2 பேரும் தான். ஆனால் அவருக்கு ஒரு வித்தியாசம் என்னென்றால், அவர் நகரப்புறத்தை, அவருடைய தந்தையார் எம்பியாக, கண்டி பகுதியினுடைய எம்பியாக இருந்தவர் 1947இல் அவருடைய மகன். நான் தோட்டப்பகுதி. அந்த தோட்டப்பகுதி என்று பார்த்தால், இந்திய வம்சாவளி என்று பார்த்தால் 2 பேர், தோட்டத்துறை என்று பார்த்தால் நான் ஒருவன் தான். அப்போ அதுதான் நான் ஒருவன் தான் அந்த அந்த உயர் பதவியை போய் அடைந்தது. அது ஒரு முக்கியமான ஒரு அடைவு என்று தான் நான் சொல்வேன். என்னுடைய அப்பா பொருளாதார கஷ்டம் காரணமாக நான் பல்கலைக்கழகம் போவதை அவ்வளவாக விரும்பவில்லை. இல்லை இல்லை நீ இப்படி சரியான கஷ்டம் தானே அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் என்னுடைய அம்மா இல்லை இல்லை படியேன்னு சொல்லி நான் அவங்க தான் எனக்கு இதே கொடுத்தார்கள் சொல்லலாம். அப்போ அப்படியே போய் அப்புறம் நான் ஏதோ ஒரு சரியாக ஒரு துணிவெடுத்தேன். அப்பொழுது அந்த ஆசிரியர் சிவலிங்கம் அவர்கள், நீ என்ன இருந்தாலும் நீ போய் படி. நான் அவரை சந்தித்தேன் இந்த இடம் கிடைத்தவுடன். அவர் சொன்னார், அவர் இந்த பல்கலைக்கழகம் போகதை விடாமல் விடுவது அவருக்கு பிடிக்கவே இல்லை. அந்த மன இதை உறுதியை தந்தவர்கள் அவர்கள் தான். உடனே நீ பல்கலைக்கழகத்துக்கு போக வேண்டும். ஏன்னா அந்த பல்கலைக்கழகம் செல்வது என்பது அந்த நேரத்தில் ஒரு பெரிய மாணவர்களை பொறுத்த ஒரு எட்டா கனியாக தான் இருந்தது. யாரும் அங்கே போவதுக்கு இல்லை. நான் சொன்னேன், நான் ஹைலண்ட்ஸ் கல்லூரி முதலாவது தொகுதி மாணவர்கள் நாங்கள் தான். இப்போ அவர்களுக்கு அது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பெருமையாக இருந்தது. அதை விட ஒரு தனி மனித வாழ்க்கையிலும் பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும் என்பதும் ஒரு முக்கியமான காரணியாக இருந்தது. ஆகவே இந்த ஆசிரியர்கள் தான் முக்கியமானவர்கள் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லலாம். <laughs>